Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, மறுபடியும் இந்த நல்லதொரு ஆசீர்வதிக்கப்பட்டதான பரிசுத்தமான ஓய்வு நாளே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் மனமகிழ்ச்சியா இருக்கிறீங்க? ஆமென். கர்த்தருக்குள்ள இருக்கிற நாங்க மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோட இருக்கணுங்க. ஹல்லேலூயா. சிரிச்ச முகத்தோட இருங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். நீங்க நினைக்கலாம், இந்த வாழ்க்கையில அநேக காரியங்கள் இருக்கு பிரதர், அநேக பிரச்சனைகள் இருக்குது, அநேக காரியங்களுக்குள்ள நான் விழுந்து போய் கொண்டு இருக்கிறேன், என்னால மீண்டு வர முடியலன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, ஆண்டவருக்குள்ள வந்து பாருங்க, கர்த்தர் பெரிதான காரியத்தை உங்களோட வாழ்க்கையில செய்வார். ஹல்லேலூயா. நான் உங்களிடத்துல ஒவ்வொரு நாளும் கேட்கிற கேள்விதான், நீங்கள் கிறிஸ்தவர்களா அல்ல கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நான் கிறிஸ்தவனா இருக்கிறேனா அல்லது நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி நாங்க எங்களை ஆராய்ந்து பார்க்கிறது மிகவும் அவசியமா இருக்கிறது. எங்களோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை காயங்கள், எத்தனை உபத்திரவங்கள் எங்களுக்குள்ள வந்தாலும், நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருப்போமா இருந்தா கர்த்தர் பெரிதான விடுதலை எங்களோட வாழ்க்கையில செய்வார், பெரிதான அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற பொழுது எங்களோட வாழ்க்கை மாறுங்க. இந்த வாழ்க்கை மாறவே இல்லைங்க, நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷமா ஆயிருச்சுங்க, நான் ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை வருஷமா இருக்குது, ஆனா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் சேர்ச்சுக்கு போறேங்க, கர்த்தருக்குள்ளான எல்லா காரியங்களையும் செய்றேங்க, ஆனாலும் எனக்குள்ள இன்னும் ஒரு மாற்றம் கிடைக்கல நீங்க விரும்புறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கணும்னு சொன்னா நாங்க கிறிஸ்தவர்களா அல்லங்க இருக்கணும், நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா. நாங்க கிறிஸ் வெறுமனே கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்கள பாருங்க, அவங்களோட வாழ்க்கை எந்த நேரமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நீங்க எத்தனை இத்தனை வருடங்கள் நீங்க ரட்சிக்கப்பட்டு உங்களோட வாழ்க்கை அந்த இருந்த இடத்துலயே தான் இருக்குதுங்களா? நீங்க எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அப்ப நீங்க இன்னும் முழுமையான ரட்சிப்புக்குள்ள வரலைங்க. நீங்க முழுமையான ரட்சிப்புக்குள்ள வந்தா நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருப்பீங்க. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா உங்களோட வாழ்க்கையில விடுதலை கிடைக்கும். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னா கர்த்தருடைய வசனம் அழகாய் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் பழையவைகள் எல்லாம் அவனை விட்டு ஒளிஞ்சு போயிரும், எல்லாம் புதிதாகும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப இங்க வசனம் என்ன சொல்லுது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா. ஹல்லேலூயா. அப்ப நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா மாத்திரம் தான் எங்களோட வாழ்க்கை ஒரு விடுதலையை நோக்கி பயணிக்கும். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இந்த நாள்ல அப்படியான சில வார்த்தைகளோடு உங்களோடு கூட நான் பேச போகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுவார், ஆவியானவர் உங்களோட பேசுவார், ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார் என்று நான் விசுவசிக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆர்வத்தோட கூட இருக்கிறீங்க? ஆமென். அப்ப இந்த நாள்ல நான் உங்களோட பேச போகிறேன், ரட்சிப்புனா என்ன, நாங்க ரட்சிக்கப்படுகிறனால எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க எந்த சூழ்நிலையில இருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாங்க வார்த்தையோடு கூட உங்களோட பேச போகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாங்க எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இன்றைய நாள்ல வசனம் சொல்லுகிறது, எபேசியரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க எப்படி இருக்கக்குள்ள ஆண்டவர் எங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்தார்னு சொன்னா, நாங்கள் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நிரப்பப்பட்டிருந்த பொழுது. ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு இன்னைக்கு அநேகர் நினைக்கிறீங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆனா என் வாழ்க்கை இன்னும் மாறல, என் வாழ்க்கையில ஒரு சேஞ்சே இல்லை அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நான் இன்னும் அதே நோயோட தான் இருக்கிறேன், நான் இன்னும் அதே பிரச்சனையோட தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? ஏன் எங்களுக்கு அந்த நோய், ஏன் எங்களுக்கு அந்த பிரச்சனை இன்னும் மாறல அப்படின்னு சொன்னா, நாங்க இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள வரல. ஹல்லேலூயா. நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். சில பேர் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஞானஸ்தானமே எடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை வார்த்தைக்குள்ள இல்லைங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ள நீங்க பயணிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை நடத்துவார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, எங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை வரல அப்படின்னு சொன்னா, எங்களோட வாழ் நான் ரட்சிக்கப்பட்டு இவ்வளவு நாள் ஆகியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில ஒரு விடுதலை வரலன்னு சொன்னா, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில முழுமையான ரட்சிப்பு வரலன்னு தானே எங்களை அர்த்தம். ஹல்லேலூயா. நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருப்போமா இருந்தா நிச்சயமாய் கர்த்தர் எங்களோட வாழ்க்கையை, ஆண்டவர் எங்களை வாழ்க்கையை சோதித்து பார்ப்பார். ஹல்லேலூயா. எங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். ஆமென். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, மறுபடியும் பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அக்கிரமங்களின் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். ஹல்லேலூயா. அப்ப அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நாங்க மரிச்சு போயிருந்தோம். அந்த மரிச்ச வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சாட்சிகளை அநேக தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த சாட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சாட்சிகளை பார்க்காதவங்க இந்த சேனல்ல போய் பாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா மரிச்சு போன வாழ்க்கையா இருந்துச்சுங்க. ஹல்லேலூயா. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கை மறிக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை. என் வாழ்க்கையில எந்த டெவலப்புமே இல்லை, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை. எனக்கு ஒன்பது பேய்கள் பிடிக்கப்பட்டிருந்துச்சு, அநேக சூனியங்கள் எனக்கு செய்திருந்தாங்க. ஆனாலும் கர்த்தர் இந்த வாழ்க்கையை ஒரு நாள் சந்தித்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஒரு நாள் சந்தித்து ஆண்டவர் என்னோட பேசின ஒரு வார்த்தை தாங்க, பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொன்னாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்குள்ள பயப்படாம நான் கடந்து போனேன். கர்த்தரின் வாழ்க்கையை மாற்றினார். ஹல்லேலூயா. என்னுடைய முன்னைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா அநேக பாவங்களும் அநேக அக்கிரமங்களும் தாங்க எனக்குள்ள இருந்துச்சு. அப்ப அநேக நான் முன்னையெல்லாம் நான் என்ன செய்வேன்னு சொன்னா, நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக சபையில இருந்து ஊழியத்துக்காக வருவாங்க எங்களோட பிரதேசத்துக்குள்ள. அப்படி ஊழியத்துக்காக வந்து ஊழியக்காரவங்களை கல்லினால அடிச்சு விரட்டுன ஒரு நபர் தாங்க நான். ஹல்லேலூயா. அந்த வேதத்தை ஏந்தி கொண்டு வந்தவங்களை வசனம் சொல்லுது, வேதத்தை ஏந்தி செல்லுகிறவருடைய பாதங்கள் மிகவும் அழகானது என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படி அழகாய் வந்த அந்த பாதங்களை நான் துன்பப்படுத்தின நாட்கள் உண்டுங்க. ஹல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் அப்படியாக துன்பப்படுத்தின அந்த வேதத்தை ஏந்தி கொண்டு வந்தவங்களை துன்பப்படுத்தின என்னை தேவன் இந்த வேதத்தை கையிலே ஏந்த வைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா துதிகன மகிமையும் ஆண்டவருக்குங்க. அப்படியாக துன்பப்படுத்தின, அப்படியாக அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்ய என்ன தாங்க ஆண்டவர் மாற்றி இன்னைக்கு உங்க முன்பதாக அதே சத்தியத்தை பேச வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தை உண்மை, வேதத்தை ஏந்தி செல்லுகிறவருடைய கால்கள் மிகவும் அழகானது என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி அழகானவர்களை துன்பப்படுத்தின என்ன தேவன் துன்பப்படுத்தல, அந்த அழகான பாதங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என் வாழ்க்கை பாவத்துல இருந்த பொழுது கர்த்தர் என்னை மீட்டு இந்த நாளிலே உங்களுக்கு முன்பதாய் சாட்சியாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு சொல்ல முடியும், நான் இருந்த வாழ்க்கைக்கும் இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பதாக நான் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த பொழுது, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, நாங்க கிறிஸ்தவனா அல்ல இருக்கணும், நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவுக்குள்ளாய் வந்த பொழுதுதாங்க கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற அநேகரை பார்த்தா கிறிஸ்தவர்கள், அவங்க ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், ஆனா இன்னும் வசனத்துக்குள்ள அவங்க வரல, ஆண்டவருக்குள்ளான விசுவாசத்துக்குள்ள வரல. அப்படி நீங்க வந்திருப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை செய்வார். அப்ப அவருடைய கிருபையினால நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி வசனம் சொல்லுது. இங்க நாங்க பார்த்தோம்னு சொன்னா எட்டாவது வசனம் சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களது உங்க உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது வெறுமனேன்னு ரட்சிக்கப்படல. ஆண்டவருக்கு ஒரு மனுஷன் தேவையா இருந்தா அவனை எப்படியும் ஆண்டவருக்குள்ள அவர் கொண்டு வருவார், அடிச்சுனாச்சும் கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கர்த்தருக்கு தேவைப்பட்டேன், இந்த மனிதன் கர்த்தருக்கு தேவைனால என் வாழ்க்கையில ஆண்டவர் என்னை கொண்டு வருவதற்கு முன்பதாக அநேக அடிகள், அநேக பிரச்சனைகள், அநேக உபத்திரவங்களுக்குள்ளதாங்க நான் பயணிச்சு கொண்டிருந்தேன். ஆண்டவர் எல்லா உபத்திரங்களையும் மாற்றி அவருடைய ஈவுனால, வசனம் சொல்லுது, அவருடைய ஈவுனால என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் சொன்னேன் எங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் பின்னுக்கு திரும்பி பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு உண்மையிலுமே கிறிஸ்துவுக்குள்ள இருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறதா எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் உங்களை எந்த சூழ்நிலையிலிருந்து அவருக்குள்ள கொண்டு வந்தார்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கை அநேக பாவங்கள், அநேக பிரச்சனைகளுக்குள்ள இருக்குது. அப்ப அப்படியான சூழ்நிலைகள் இருந்து மாற்றிதாங்க ஆண்டவர் எங்களை கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அப்போ ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்குள்ள என்ன பிரதர் பாவம் இருக்குது, நான் என்ன பாவம் செஞ்சிருக்கிறேன், எனக்கெல்லாம் நான் பாவமே செய்யல, ஆனாலும் என் வாழ்க்கை மாறல, என் நோய் மாறல, எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் இன்னும் முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, நாங்க வேதத்திலே பார்க்கிறோம், முப்பத்தெட்டு வருஷமாய் பெதஸ்தா குளத்தருகில ஒரு மனுஷன் வியாதியாய் படுத்திருக்கிறதை குறித்து நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த அந்த மனிதனை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை சுகப்படுத்துகிறார். சுகப்படுத்தி கன நாளுக்கு பின்பதாக அந்த மனிதனை ஒரு நாள் தேவன் தேவாலயத்திலே சந்தித்து ஆண்டவர் சொல்லுகிறார், இப்ப நீ சுகமாகிட்ட, நீ நல்லா இருக்கிற, ஆனா இனி கேடானதொன்று உன்னை தொடாதபடிக்கு இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இவனுக்குள்ள வியாதியாக இருந்தது என்ன என்னன்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, அவனுக்குள்ள கேடான ஒரு காரியம் அவனுக்குள்ள இருந்திருக்கிறது. கேடான ஒன்று அவனை தொடாதபடி இனி நீ பாவம் செய்யாதன்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிப்பாரா இருந்தா, எங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதான பிரச்சனைகளும் எங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதான நோய்களும் எங்க இருந்து உருவாகுனுச்சு அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, பாவம் என்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க அந்த பிரச்சனை எங்களுக்கு உருவாகி இருக்கிறது. அப்ப ஆகையினால இன்னைக்கு அநேகர் வியாதி படுக்கையோட இருந்து கொண்டு நீங்க இது சொல்றாங்க, அநேகர் நான் ஜெபிக்கிறேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா இந்த வியாதி என்னை விட்டு குறையல, ஆண்டவர் மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையே எல்லாம் போயிடுச்சுன்னு அநேகர் இன்னைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்து அமர்ந்து முழங்கால்ல இருந்து ஜெபிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் உங்களுக்கு சாட்சியாய் சொன்னா மத்தவங்கள சாட்சியாய் சொல்லல விருப்பம். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே சொன்னதை சாட்சியாக சொல்லுகிறேன். என் வாழ்க்கையில இந்த இடுப்பு பகுதிக்கு கீழே முழங்காலுக்கு மேல பெரிய வியாதி இருந்துச்சுங்க. அப்ப நான் தொடர்ந்து மருந்து எடுத்து கொண்டிருந்தேன். அப்ப அநேக பணங்களை செலவழிச்சும் எனக்கு அந்த நோயிலிருந்து சுகமே கிடைக்கலைங்க. அப்ப அநேக வருத்தங்கள், அப்ப அநேக பணங்களை செலவழிச்சு இதுக்கு மேல நான் என்னதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெரியாத ஒரு சூழ்நிலை நான் இருந்து கொண்டிருந்த பொழுதுதான் ஆண்டவர் என்னை சந்தித்தார். ஹல்லேலூயா. அப்ப மூன்று நான்கு வருட காலமா இந்த வருத்தத்தோட ஒரு ரேஷ் மாதிரியான அப்படியாய் தண்ணி ஊற்றிக்கொண்டே இருக்கும். எனக்கு எங்கேயுமே போயிட்டு உட்கார்ந்து கூட இருக்க இயலாதுங்க. ஹல்லேலூயா. யாரு முன்னாடி ஒரு நாலு பேரோட கூட உட்கார்ந்து இருக்க முடியாது. ஏன்னா எந்த நேரமும் கைகளை வைத்து சொரிந்து கொண்டே இருப்பேன். அப்படியான ஒரு வியாதி, பெரிதான வியாதி. அப்ப என் ஆடைகள் போட்டிருந்தனால மறைக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஆடைகளுக்குள்ள பெரிதான வேதனையோடு நான் இருந்தேனுங்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எப்ப நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்தனோ, என்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு சரியாக ஏழு நாட்கள் தாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ள வாழ ஆரம்பித்து, அப்ப இந்த வேதத்தை முழுமையுமா எனக்கு தெரியாது, இந்த வேதத்துல ரகசியம் எதுவுமே எனக்கு தெரியாது, இந்த வேதத்தை நான் படிக்கிறதே இல்லைங்க. ஆனா நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்தேன் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்த பொழுது சரியாக ஏழு நாட்கள்ல கர்த்தர் எந்த விதமான மருந்துகளும் இன்றி என் கால்களை சுகப்படுத்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சுகமுள்ளவனாய், சுகவீன நல்ல நான் சுகமுள்ளவனாய் உங்களுக்கு முன்பதாய் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, என் வாழ்க்கையில நிறைய பாவங்கள் இருந்துச்சு. இந்த நிறைய பாவங்களும் என் வாழ்க்கையில சாபமாக, அது ஒரு நோயாக என்னுடைய வாழ்க்கையில ஆளுகை செய்தது. என்றைக்கு நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ, இங்க வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்த பொழுது என் வாழ்க்கை மாறினது. ஆமென். என் பழையதான வாழ்க்கை ஒளிந்து போயின, பழைய வியாதி ஒளிந்து போனுச்சு, பழைய பிரச்சனை என்னை விட்டு ஒளிஞ்சு போனுச்சு. எதனால தெரியுங்களா? நான் கிறிஸ்துவுக்குள்ள வந்தபடினால. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அநேக நாட்களாய் பாடுகளோடும் பிரச்சனைகளோடும் நீங்க பயணிச்சு கொண்டிருக்கிறீங்களா? உங்களோட வாழ்க்கை மாறணும்னு சொன்னா முதல்ல நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வரணும். ஹல்லேலூயா. நான் எப்படி கிறிஸ்துவுக்குள்ள வரேன்? நான் கிறிஸ்தவன் தானே, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் உங்களோட வாழ்க்கையில தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ளான உறவு இப்ப தூரத்துல இருக்குங்க. ஹல்லேலூயா. அது கிட்டி சேரணுங்க. நீங்க ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் ஆண்டவரோட கிட்டி சேருகிற பொழுது கர்த்தர் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அநேக அந்நிய ஜனங்களை குறித்து நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம், எங்களோட வாழ்க்கை மாறப்பட்டிருக்குது. ஆனா கர்த்தர் எங்களோட வாழ்க்கையை மாற்றி எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அநேக அந்நிய ஜனங்களை நீங்க குறிச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அந்நிய மதத்துல உள்ளவங்களை குறிச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்கள்ட்ட காரு, வீடு, பங்களா எல்லாமே இருக்குங்க.
ஆனா நீங்க நல்லா விசாரிச்சு பாருங்க, அவங்களிடத்துல நிம்மதி இருக்காது. ஹல்லேலூயா. அவங்களிடத்துல அவங்களோட குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. மாறாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை எங்களுக்கு காரு, வீடு, பங்களா, பணம் எதுவுமே இருக்காது. ஆனா தேவனுடைய அந்த நிலையான சமாதானம் எங்களுக்குள்ள இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அநேகர்களிடத்துல எல்லாமே இருக்குது, எல்லா சொத்து சுகங்களும் வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களிடத்துல நிம்மதியும் சமாதானமும் இல்ல. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னைக்கு உங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்தாரோ அவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து அதற்கும் மேலாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களோட வாழ்க்கையில கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், என்ற சமாதானத்தை நான் உங்களுக்கு விட்டு செல்கிறேன்னு சொன்ன அந்த தேவனுடைய சமாதானம் இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற எங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளிலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அப்ப நாங்க பாவத்துல இருந்த எங்களை கர்த்தர் மீட்டு அவருக்குள்ள கொண்டு வந்தாரு. இப்ப அவர் எங்களை மீட்டு கொண்டு வந்ததுனால எங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கறத குறித்து நாங்க வேதத்திலே பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் எங்களை மீட்டு கொண்டு இங்க எங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க இந்த பொக்கிஷம் கிடைச்சாதாங்க நாங்க கிறிஸ்தவனாவே இருக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏன் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அநேக நாடுகள் அநேக கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம், அநேக கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை, அநேக கிறிஸ்தவர்களை கொல்றாங்க, அநேக கிறிஸ்தவர்களை அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறாங்கன்னு சொன்னா ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையில செய்யற அற்புதங்களை அவர்களால காண முடியல. ஹல்லேலூயா. ஒருவேளை எங்க மதத்துல உள்ளவங்க எல்லாம் அந்த அற்புதத்தை கண்டு ஓடிடுவாங்கிற பயத்துல தாங்க இன்னைக்கு அநேகர் அடிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா ஆண்டவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். உங்களை ஒருத்தர் நிந்திக்கிறாங்களா இருந்தா, உங்களை ஒருத்தர் துன்பப்படுத்துறாங்களா இருந்தா நீங்க சந்தோஷப்படுங்க. ஏன்னு சொன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை இந்த ஜனங்களால பார்க்க முடியல. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறதான அந்த பிரசன்னத்தை, அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாதனால தாங்க உங்களை துன்பப்படுத்துறாங்க. அந்த துன்பத்தின் மத்தியில நீங்க ஆண்டவரை ஆராதிப்பீங்களா இருந்தா அந்த துன்பத்தின் மத்தியிலே உங்களை உயர்ந்த மலையின் உச்சியின் சிகரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? பாருங்க, நாங்க ரட்சிக்கப்பட்டோம்னா எங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்க பார்ப்போம். எபேசியர் புத்தகம் முதலாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் அவருக்குள்ளே முத்திரை போடப்பட்டீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்க கிறிஸ்தவர்களான எங்களுக்கு என்ன நடக்குது? ஆண்டவர் எங்க மேல முத்திரையை வைக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கடந்து போகிறதான முத்திரையை வைக்கிறார். எத்தனை பேர் இந்த வசனத்தை விசுவசிக்கிறீங்க? விசுவசிக்கிற மாத்திரம் தலைக்கு மேல கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்ல முடியுமா? ஆமென், ஹல்லேலூயா. நாங்க முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வியாபாரிகளை பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு வியாபார ஸ்தலங்கள் நாங்கள் கடையில ஒரு பொருள் வாங்கணும்னு சொன்னா அந்த பொருளை நாங்க பார்த்தோம்னு சொன்னா அதுல அநேக முத்திரைகள் இடப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த முத்திரை இடப்பட்டதை மட்டும்தான் நாங்க பாவிக்கணும், அதை மட்டும் தான் நாங்க உட்கொள்ள முடியும்.
அதை மட்டும் தான் நாங்க கடையில பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா எஸ் எல் எஸ் அப்படின்னு சொல்லி நிறைய சான்றிதழ்களை பார்க்கிறோம். ஏன்? அதற்கான முத்திரை இட்டிருக்கிறாங்க. அந்த முத்திரையினால தாங்க அதுக்கு பெருமதி. ஹல்லேலூயா. அந்த பக்கெட்டுக்குள்ள இருக்கிற பிஸ்கட்டுக்குள்ள பெருமதி, அங்கு இடப்பட்டிருக்கிற அந்த முத்திரைக்கு தாங்க பெருமதி. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாங்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறதல்ல பெருமதி, கிறிஸ்துவுக்குள்ளா இருக்கிற பொழுது கர்த்தர் எங்களுக்கு முத்திரையிடுகிறது பெருமதியா இருக்கிறது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியினால் அவருக்குள். ஹல்லேலூயா. நாங்க கிறிஸ்துவுக்குள் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். நாங்க இங்க கிறிஸ்தவர்களாக முத்திரையிடப்படல, மாறாக கிறிஸ்துவுக்குள்ள முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆசீர்வாதத்தை எங்களோட வாழ்க்கையில வைத்துக்கொண்டு இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் நீங்க நினைக்கலாம், எனக்கு அநேக பழைய அந்த பிரச்சனை இன்னும் என்னை தொடர்ந்து தான் பிரதர் வந்துகிட்டு இருக்குது, அந்த நோய் இன்னும் என்னை தொடர்ந்து தான் வந்துகிட்டு இருக்கு, ஏன் இது எங்களை தொடர்ந்து வர வந்து கொண்டிருக்குன்னு சொன்னா இன்னும் நாங்க கிறிஸ்துவுக்குள்ள முத்திரையிடப்படல. ஹல்லேலூயா. என்றைக்கு நாங்க கிறிஸ்துவுக்குள்ள முத்திரையிடப்பட போகிறோமோ அன்றைக்கு உங்களை பின்தொடர்ந்து வந்த இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை பார்த்து ஓடி போயிடும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய வசனம் அழகாய் சொல்லுகிறது, சத்ருவானவனுக்கு எதிர்த்து நீங்கள் அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் சத்ருவானவனை பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்க, அவன் கொடுக்கிற வியாதியை பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்க, அவன் கொடுக்கிற பிரச்சனையை பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்க, அவன் கொடுக்கிற அநேக காரியங்களை நீங்க பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்க என்னைக்கு அவனுக்கு எதிர்த்து நிப்பீங்களோ அன்னைக்கு அவன் உங்களை விட்டு ஓடிடுவான். ஹல்லேலூயா. நிறைவானது வருகிற பொழுது குறைவானது உங்களை விட்டு ஓடி போகும் என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த நிறைவானது எங்க இருக்குது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருக்குது. அந்த நிறைவான அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களுக்குள்ள நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா இருந்தா உங்களிடத்துல குறைவா இருக்கிற இந்த பிரச்சனை, இந்த நோய், இதெல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிரும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சத்துருவானவனை பிடிச்சு கொண்டு தாங்க பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. அவன் கொடுக்கிற நோயை பிடிச்சு கொண்டு பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு யோசிக்கிறாங்க, அநேக இடங்களுக்கு மீட்டிங்க்கு போகலாம், அநேக பாஸ்டர் வெளிநாட்டுகள்ல இருந்து வராங்க, அவங்க இடத்துல போனா எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிரும், அப்படி இல்லைன்னா எங்களோட உள்நாட்டுக்குள்ளேயே அநேக போதகர்கள் இருக்காங்க, இங்க போனா விடுதலை கிடைச்சிரும். மாறாக எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த எந்த இடத்துக்குள்ளைங்க நீங்க என்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து முழங்கால்ல இருந்து நீங்க ஜெபிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை நீங்க சுதந்தரித்துக் கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. ரபா சந்தரரி அந்தரபா. அவர் உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இன்னைக்கு அநேகர் அப்படிதாங்க. இன்னைக்கு நான் என்னுடைய காதுகள் கேட்கிற பொழுது அநேக சகோதர சகோதரிகள் பிற சபைகள்ல இருக்கிறவங்க கூட என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, பிரதர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு ஒரு போதகர் வாரார், ஒரு ஊழியக்காரர் வாரார், வாங்க போன்னு சொல்றாங்க. அவர் ஆராதிக்கிற அதே தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வசனம் மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் சொல்லுகிறது, என் நாமம் பிரஸ்தாபப்படுத்துகிற எவ்விடத்திலும் நான் வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறது. அப்ப ஏங்க நான் ஓடணும்? அப்ப ஏன் என்கிட்ட உள்ளதெல்லாம் செலவழிச்சுட்டு பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு வாகனத்தை எடுத்துக்கிட்டு ஏங்க நான் அங்க மீட்டிங் நடக்குதுன்னு ஓடணும்? ஏன் நான் இங்க மீட்டிங் நடக்குதுன்னு ஓடணும்? உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். வசனம் அழகாய் தெளிவாய் சொல்லுங்க, வசனத்தை புரிந்து கொள்ளுங்க.
ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும், ஹல்லேலூயா, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஊழியக்காரங்களுக்கு கர்த்தர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யத்தக்கதான வல்லமையை கொடுத்தது. இங்க சபையோட இருக்கிற நீங்க நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்க அவங்கள தேடி போகிறதற்கு அல்ல, மாறாக ரட்சிக்கப்படாமல் இருக்கிற ஜனங்கள் அவர்களை சந்திக்கும்படியாகத்தான் ஆண்டவர் அவர்களுக்கு அடையாளத்தையும் அற்புதத்தை செய்யத்தக்கதான வல்லமை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக மீட்டிங் நடக்கிற இடத்துல போய் பாருங்க, அங்க புதிதா வந்திருக்க நிறைய ஆத்துமா இருக்க மாட்டாங்க. மாறாக எல்லா சபையில் உள்ளவங்களும் ஒன்று கூடிதாங்க அந்த இடத்துல இருப்பாங்க. அதை தான் கணக்கிடுறாங்க, என்னுடைய மீட்டிங்ல இத்தனை பேர் இருந்தாங்க, இத்தனை பேர் இருந்தாங்கன்னு. அந்த சபையில எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருந்திருப்பாங்க? ஹல்லேலூயா. இங்க நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க ரட்சிக்கப்படாத ஒருத்தர் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க, அது உங்களுடைய ஆசீர்வாதமா இருக்கும். மாறாக நீங்க ரட்சிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய முத்து அவருடைய முத்திரையை நீங்க பெற்றுக்கொண்டு இன்னைக்கு கண்டவாக்குல ஓடிக்கொண்டு இருக்கிறோம், என் வாழ்க்கையில சுகம் வேணும், என் பிரச்சனை மாறணும்னு சொல்லி, மாறாக என்றைக்கு நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து உங்களால ஜெபிக்க முடியுதோ அன்றைக்கு தாங்க கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுப்பார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க கர்த்தருடைய முத்திரை பெற்றவர்களாய் என்றைக்கு நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. இந்த நாளுமாய் கூட ஆவியானவர் உங்களோடு கூட இந்த வசனங்களோடு கூட நான் இடைப்பட்டிருப்பார் என்று நான் விசுவசிக்கிறேன். ஆவியானவர் உங்களோடு கூட பேசியிருப்பார் என்று நான் விசுவசிக்கிறேன். மாறாக என் வாழ்க்கையில ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியுமா இருந்தா, என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்க முடியுமா இருந்தா, அதே தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ரோகங்கள் இருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தாரு, என்னுடைய பசாசண்டை கட்டுகள் இருந்து விடுதலை கொடுத்தாரு, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மூழ்கடிச்சு அவருடைய ரத்தத்தினால் என்னை கழுவி மீட்டு கொண்டு வந்தது உண்மையாயிருந்தால் அதே தேவனை நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீங்க. அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இந்த நேரத்துல நீங்க ஆண்டவர் என்னோட பேசுறாரு பிரதர், ஆண்டவர் என்னோட பேசுகிறார் அப்படின்னு சொல்றவங்க, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்களா இருந்தா, இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்களா இருந்தா, இருக்கிற இடத்துல ஒரு விசை கண்களை மூடி ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இத்தனை பிரச்சனைகள் உங்களிடத்துல, அநேக காரியங்கள், அநேக கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், அநேக நோய்கள் உங்களுடைய பல நாட்களாய் உங்களை வாட்டி வதைத்துக் கொண்டு இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எனக்கு இன்னும் என்ற சீனி வருத்தம் சுகமாகலன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க, எனக்கு இன்னும் இந்த பிரஷர் வியாதி சுகமாகலன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க, எனக்கு கிட்னியில பிரச்சனைன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க, எனக்கு இருதயத்துல பிரச்சனைன்னு நீங்க இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க, தீராத நோய், தீராத கடன், தீராத பிரச்சனை எனக்குள்ள இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, தற்செயலாக இந்த வீடியோவை நீங்க பார்க்கல, ஆவியானவர் உங்களை பார்க்க வைக்கிறார். ஆவியானவர் இந்த வீடியோவில் அந்த வசனங்களை உங்களை கேட்க வைக்கிறார். எதற்கு தெரியுமா? உங்களோட வாழ்க்கையில இந்த நேரத்தில் ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக. ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, இப்படியான பிரச்சனைகளோடு வியாதிகளோடு இருக்கிற நீங்க ஒரு விசை கண்களை மூடி கர்த்தரை மாத்திரம் இந்த நேரத்தில் நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையிலே மாறா கத்தோ ரீமா கலபதர பௌசதரபர் யந்தரப ஒரு தெய்வீக விடுதலை இந்த நேரத்துல உங்களோட வாழ்க்கையிலே கட்டளையிடுகிறார். யந்தர மௌஷதர பரகதுரி யந்தரலரப. கர்த்தாவே, இந்த நேரத்திலே நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் அநேக பிரச்சனைகளோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. யாரெல்லாம் என்ன தேவைக்காக, என்ன பிரச்சனைக்காக, எந்த நோய்க்காக இந்த நேரத்துல ஜெபிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தெய்வீக விடுதலை கடந்து வருவதாக. ஃபயர் யந்தர மௌடரகதரலரப. ஒரு தெய்வீக வல்லமை அவர்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. இந்த நேரத்தில் அவர்கள் உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே பெரிதான ஒரு விடுதலை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தாவே உம்முடைய தெய்வீக கரம் அவர்கள் மேல் நிழல் கொள்ளட்டும் ஆண்டவரே. அன்று ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் மீது ஆண்டவரே மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் நிழல் கொண்டு அவர்களை பாதுகாத்ததே. அப்ப அந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அவர்கள் மீது அந்த பரிசுத்த வல்லமை நிழல் கொண்டு இவர்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே, ஒரு அற்புதத்தை செய்வதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா உம்முடைய அடியேனாகிய நான் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. கர்த்தர் பெரிதான விடுதலை நாளும் பெரிதான ஆசீர்வாதத்துக்குள்ளும் இவர்கள் கிறிஸ்தவர்களாக அல்ல கிறிஸ்துவுக்குள்ளாய் வரும்படியான பெரிதான ஒரு வெளிப்பாடோடு இவர்களை நீர் சந்திக்கும்படியான நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கூட இருந்து நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே வானத்தின் பலகணிகளை திறந்து கொடுத்து சுகத்தினாலும் பலத்தினாலும் இவர்களை நடத்தும்படியா இவர்களிடத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இவர்களிடத்தில் இருக்கிற நோய்கள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நீர் ஆளுகை செய்யும்படியா உம்முடைய பலவந்த வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் அப்படியாய் தாழ்த்தி நான் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல நீங்க விசுவசிங்க. ஆ, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க இந்த நாள்ல விசுவாசிங்க. கர்த்தர் இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை, உங்களை தொடர்ந்து வருகிற எல்லா பாவமான சாபமான காரியங்களை விலக்கி நோய்கள் அந்த சுகத்தை கொடுத்து புதிதான வாழ்க்கைக்குள்ளே இந்த நாள்ல உங்களை நடத்தி செல்லுவார். விசுவசிங்க, ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஆமென். God bless you.